ஆபத்தை உண்டாக்குற அனுபவம் துஷ்ட மிருகம், பயத்தை அச்சத்தை உண்டாக்குகிற அனுபவம். இப்படிப்பட்ட பயத்தையும் அச்சத்தையும் கலக்கத்தையும் நடுக்கத்தையும் திகைப்பையும் பதறுகிற தன்மையை கொடுக்கிற துஷ்ட மிருகம், உன்னை அழிக்க நினைக்கிற துஷ்ட மிருகம் இனி உன் தேசத்திலே, உன் குடும்பத்துக்குள்ளே, உன் வீட்டுக்குள்ளே, உன் சந்ததிக்குள்ளே இப்படிப்பட்ட துஷ்ட மிருகத்தை போன்ற பொல்லாத ஆவிகள், துஷ்ட மிருகத்தை போன்ற பொறாமையின் ஆவிகள், துஷ்ட மிருகத்தை போன்ற எரிச்சலின் ஆவிகள், துஷ்ட மிருகத்தை போன்ற போராடுகிற ஆவிகள், துஷ்ட மிருகத்தை போன்ற ஆபத்தை கொடுக்கிற ஆவிகள், துஷ்ட மிருகத்தை போன்ற ஆக்ரோஷமாய் எழும்புகிற ஆவிகள், துஷ்ட மிருகத்தை போன்ற எரிச்சல் பிடித்த ஆவிகள் உன்னை, உன் குடும்பத்தை, உன் வீட்டாரை, உன் கிராமத்தை, உன் பட்டணத்தை, உன் தேசத்தை இனி அது சேதப்படுத்த முடியாது.